ஒரு அரசு என்னைக்கு விவசாயத்தை ஊக்குவிக்க மறந்துட்டாங்களோ அன்னைக்கே விவசாயி விவசாயம் அழிஞ்சு போயிருச்சிங்க. எல்லா விவசாய நிலத்தையும் கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு பிளாட் போட்டு விற்கிறதுக்கு விற்பனை செய்யும் அரசு ஒரு விவசாயி படும் அஹ், கஷ்டங்களை ஒரு நாளைக்காவது நினைச்சு பார்த்துருக்குறாங்களா? இப்ப பாருங்க, அறுவடைக்கு முன்னரே இப்படி சாஞ்சு கிடக்கிற இந்த விவசாய பூமியை பாருங்க. ஒரு விவசாயி எவ்வளவு கஷ்டப்பட்டு அவன் வந்து வேர்வையை சிந்தி ஆ, கடன் வாங்கி கஷ்டப்பட்டு இந்த நெல்லை வந்து அஹ், அறுவடை செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பார். அந்த ஆசையை நிராசையா படுத்துனது இந்த பெரும் மழை. இது எல்லா இடங்களிலேயும் இதே மாதிரி தான் தென் மாவட்ட க- விவசாயிகளோட நிலைமை. இதுக்கு அரசு ஏதாச்சும் வந்து ஒரு முனைப்போட ஏதாச்சும்.